ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Puthu Malar vlogs. இன்றைக்கி vlogs என்னென்னு பார்த்தீங்கன்னா, pathayathira போயிட்டு தான் அடுத்த நாள் எடுத்த வீடியோ தான் இது. வீடெல்லாம் கொஞ்சம் கச்ச கச்சன்னு தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் காலெல்லாம் சரியானதுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் சுத்தப்படுத்தணும். அதனால் வந்து கொண்டு வந்த பேக்கெல்லாம் அப்படி அப்படியே தான் போட்டு வச்சுருக்கேன். அதனால் வந்து கொஞ்சம் வந்து அப்படி தான் இருக்கும் வீடு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அன்னைக்கு நான் வந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதியம்லாம் வெளில வாங்கி சாப்பிட்டாச்சு, நைட்டும் வெளில வாங்கி சாப்பிட்டாச்சு. அதே மாதிரி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா படுத்துட்டு சும்மா எந்திரிக்கவே முடியல, என்னால் காலை கீழே ஊன முடியல. அன்னைக்கு வந்த அன்னைக்கு pathayathira போயிட்டு இருந்தோம். வந்த அன்னைக்கு மதியம் வந்திருந்தோம். வந்த அன்னைக்கு வந்து கால் நல்லா வீக்கமாக இருந்துச்சு. ஆனால் அடுத்த நாள் வீக்கம் குறைஞ்சிட்டு, ஆனால் வந்து வலி பயங்கரமாக கீழே ஊன முடியல. சோபாவில் படுத்துட்டு இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் வந்து அன்றைக்கி வந்து வேலைக்கு போயிட்டாங்க. இருந்தால் கூட தண்ணி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பேன். கிச்சனில் போய் தண்ணி பிடிச்சி குடிக்கிறதுக்காக எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோபாவில் படுத்து நல்லா தூங்கிட்டு எந்திரிச்சேன். ஆனால் சுத்தமாக என்னால் எந்திரிக்கவே முடியல. பக்கத்தில் சேர் இருந்ததை பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த சேரை பிடிச்சி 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 நகர்த்தி நகர்த்தினா ஒவ்வொரு ஸ்டெப்பாக வச்சு அப்படியே கிச்சனுக்குள்ளே போனேன். மொதல் டைம் நடந்தனால என்னவோ எனக்கு வந்து இவ்வளோ தூரம் கால் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. எல்லாருக்கும் இப்படி தானா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் ஒரு 10 அடி தூரம் தான் இருக்கும் ஒரு கடைக்கு தான் நான் நடந்து போயிட்டு வந்திருக்கேன். நம்ம ரோஸ் இதெல்லாம் கொஞ்சம் வாக்கிங் மாதிரி கூட்டிகிட்டு நடந்து போயிட்டு வந்திருக்கேன். ஒரு பெட்டி கடை மாதிரி பக்கத்தில் இருக்குது. மற்றபடி எங்கேயுமே நான் நடந்து போனது கிடையாது. டூ வீலர், காரில் இந்த மாதிரி தான் போயிட்டு வந்திருக்கேன். தேவையானது எல்லாமே ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க வீட்டுக்கு. அதனால் நான் வந்து தனியாக கடைக்கு போகிற சான்ஸு எனக்கு எதுவுமே கிடையாது. அதனால் வந்து ஒரு வேளை நடக்காமல் இருந்துட்டு அப்படி பழக்கம் இல்லாமல் இருந்துட்டு ஃபஸ்ட் டைம் நடந்தனால என்னவோ எனக்கு இவ்வளோ கால் வலின்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லாருக்கும் இப்படி தானா எனக்குன்னு தெரியலை. ஒருவேளை நீங்களும் pathayathira போயிட்டு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கால் வலிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அனுபவப்பட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரி, நமக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். போகும்போதும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிச்சனில் வந்து தண்ணி குடிச்சிட்டு அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக, இதுவே நான் கொஞ்சம் ஸ்பீடாக தான் வச்சுருக்கேன். நான் வந்து எடிட் பண்ணும் போது இன்னும் ஸ்லோவாக ஒவ்வொரு அடி நான் எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து மதியம் வந்து கடையில் தான் வாங்கியிருந்துச்சு. சாம்பார், ஏதோ கூட்டு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. பின்ன அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் சாப்பிட்டுட்டு அந்தளவுக்கு சாப்பிடவும் முடியல சாப்பாடு. இது என்னவோ மனசுக்கு ஒரு மாதிரி பெரட்டுற மாதிரியே இருந்துச்சு. அதனால் அந்தளவுக்கு சாப்பாடு ஒன்றுமே இறங்கலை. இந்த வலியில் வந்து எப்படா ஒரு 4 வாய் போட்டுட்டு வயிறு நிறைஞ்சோன்னே போய் தண்ணியை குடிச்சிட்டு போய் படுக்கலாம் அப்படின்னு தான் வருது. ஆனால் படுத்துட்டு நான் வந்து இந்த காலை அப்படியே இந்த வலிக்கு இப்படியே ஆட்டிக்கிட்டே இருந்துட்டு கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டே இருந்தேன்னா கொஞ்சம் மெயின் மறந்து அப்படியே இருப்பேன் அந்தளவுக்கு. ஆனால் வந்து சாப்பிடும்போது தப்பி தவறி மறந்துட்டு கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டேன். கீழே உட்காந்து சாப்பிட்டா எப்படா ஐயோ எந்திரிக்கணுமே, நம்ம கீழே உட்காந்துட்டோமே அப்படின்னு அதுக்கப்புறம் தான் யோசித்தேன். எந்திரிக்கும் போது அதை பிடிச்சி கிடிச்சி எந்திரிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன். சரி, சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேல சுடுதண்ணில் வந்து காலை அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். அதில் தண்ணி தூக்கிட்டு வர்றதுக்கு என்னால் முடியலை. அப்போ நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, அந்த வட்டாவில் தண்ணி பிடிச்சி ஊற்றிட்டு கிச்சன்லேருந்து சேரை அப்படியே தள்ளிக்கிட்டே வந்துட்டேன் பிடிச்சி பிடிச்சி. அது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. வந்ததுக்கப்புறம் இந்த சுடுதண்ணில் காலை வச்சு கொஞ்ச நேரம் அந்த சூட்டில் வச்சதுக்கு அப்புறமா காலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு, சுகமாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு அந்த பெயினுக்கு அந்த சூடு நல்ல சூடாக வச்சுருந்தேன் நான். அதில் வந்து கல்லுப்பு போட்டிருந்தேன், ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட கல்லுப்பு போட்டுட்டு நல்லா கரைக்கிறதுக்கு நல்லா வந்து கரைஞ்சிருச்சு கொஞ்ச நேரத்தில். அதுக்கப்புறம் காலை வச்சுட்டு அந்த வெந்நீரில் நல்லா வந்து கை வச்சு எவ்வளோ தூரம் என்னால் வலி தாங்கிட்டு அமுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் அமுக்குனேன். அந்த கொலுசு போடுற இந்த ரைட் சைடு காலில் இந்த கொலுசு போடுற இடத்துல இந்த கால் மடங்கி மடங்கி இது பண்ணும் இல்லையா நடக்கும்போது, அந்த இடம்னா என்னால் தொட முடியல. அந்த அளவுக்கு அந்த இடத்துல பயங்கர பெயின். அதே மாதிரி அதுலேருந்து நேராக எலும்பு வரும் பார்த்தீங்களா, நடு எலும்பு, அந்த எலும்புல பயங்கரமாக வலி. அந்த நகம்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த நகம் வளர்த்துருந்தேன், அந்த நகம்லாம் உடஞ்சிருச்சு. அந்த கூட்டத்தில் எங்கேயோ இடித்து அந்த நகம்லாம் உடஞ்சிருச்சு. ஆனால் வந்து நல்ல வேளை அந்த நகம் ஃபுல்லாக பேந்து போய் ரத்தம் வர அளவுக்கு இல்லை, நகம் நுனியில் மட்டும் உடஞ்சிருக்கு. அது வரைக்கும் சந்தோஷம்தான். நல்லா காலை வச்சுட்டு நல்லா அதுக்கப்புறமேல் கொஞ்சம் நல்லா பரவாயில்லாமல் இருந்துச்சு. தொடச்சிட்டு அப்படியே சோபாவில் சாஞ்சிட்டேன். சாஞ்சிட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டேன் நான். நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு, இது வந்து அடுத்த நாள் எடுத்த வீடியோ. நேற்று நைட்டு வந்து நைட்டு பரோட்டாவும் இடியாப்பமும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து பேலன்ஸ் இருந்துச்சு, ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன் வேஸ்ட் பண்ண வேணாமன்ட்டு. அப்புறம் எனக்கு அந்த இடியாப்பத்தையும் அவங்களுக்கு ஒரு 2 பரோட்டா என்னமோ இருந்துச்சு, போதும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் பரோட்டாவே இதில் வச்சு நான் ஆவியில் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வச்சோடனே நல்லா சாஃப்டாயிருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த இடியாப்பத்தில் கொஞ்சமாக ஜீனி போட்டுட்டு பால் காய்ச்சி வச்சுருந்தேன், அந்த பாலையும் போட்டுட்டு நான் வந்து அந்த இடியாப்பத்தை சாப்பிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து பரோட்டாவும் சால்னாவும் இருந்துச்சு, சால்னாவும் சூடு பண்ணி கொடுத்தேன், அவங்க அதை சாப்பிட்டாங்க. இப்படி தான் அன்னைக்கு போச்சு. இது அன்னையிலேருந்து 10 நாளைக்கு, இப்போ எனக்கு வந்து ஒரு 6 நாளைக்கு அப்புறம் நான் 5 நாளைக்கு அப்புறம் நான் எடிட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எடிட் பண்ணி நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப நாள் போஸ்ட் பண்ண முடியலை, எல்லாம் வந்து கால் வலியோடு இருந்தனால. இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் எனக்கு வந்து அதாவது முக்கால்வாசி சரியாயிட்டு, கால் வலியெல்லாம் முக்கால்வாசி சரியாயிட்டு கொஞ்சமாக இருக்குது. நேற்றெல்லாம் வந்து பயங்கர கால் உளைச்சலாக இருந்துச்சு. போக போக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும்னு நினைக்கிறேன். இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், வேறு ஒன்றும் கிடையாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். பை.